Welcome back to Vinveli Paarvai. European Southern அப்சர்வேட்டரியின் 2016ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இது. யூரோப்பியன் சதர்ன் அப்சர்வேட்டரியின் தொலைநோக்கிகள் மற்றும் பிற வசதிகளை பயன்படுத்தும் வானியலாளர்கள் பூமிக்கு மிக நெருக்கமான நட்சத்திரமான பிராக்சிமா சென்டாரியை ஒரு கிரகம் சுற்றுவதற்கான தெளிவான ஆதாரங்களை அன்று கண்டுபிடித்தனர். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் இந்த உலகம் பிராக்சிமா பி என பெயரிடப்பட்டது. ஒவ்வொரு 11 நாட்களுக்கும் அதன் குளிர் சிவப்பு நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது மற்றும் அதன் மேற்பரப்பில் திரவ நீர் இருப்பதற்கான வெப்பநிலையை கொண்டுள்ளது. இந்த பாறை உலகம் பூமியை விட சற்று பெரியது மற்றும் நமக்கு மிக நெருக்கமான வெளிக்கோளாகும். சூரிய குடும்பத்திலிருந்து 4 ஒளியாண்டுகள் தொலைவில் ஒரு சிவப்பு குள்ள நட்சத்திரம் உள்ளது. இது சூரியனை தவிர பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் என்பதால் பிராக்சிமா சென்டாரி என்று பெயரிடப்பட்டது. சென்டாரஸ் விண்மீன் தொகுப்பில் உள்ள இந்த குளிர் நட்சத்திரம் நம்முடைய வெறும் கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு மங்கலாக உள்ளது. மேலும் ஆல்பா சென்டாரி AB எனப்படும் மிகவும் பிரகாசமான ஜோடி நட்சத்திரங்களுக்கு அருகில் உள்ளது. 2016ஆம் ஆண்டின் முதல் பாதியில் சிலியில் உள்ள லாசிலாவில் ESOவின் 3.6 மீட்டர் தொலைநோக்கியில் ஹார்ப்ஸ் ஸ்பெக்ட்ரோகிராஃப் மூலம் பிராக்சிமா சென்டாரி தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.